Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து பாத்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு லீவுக்கு வந்து போயிருந்தேன் இல்லையா, அங்க எடுத்த vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். ரொம்ப நாள் ஆச்சு அந்த வீடியோ வந்து அப்படியே இருந்ததால இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அன்னைக்கு வந்து ஊருக்கு வந்து கிளம்பியிருந்தோம். ஆஹ் தம்பி வந்து ஊருக்கு இன்னைக்கு போக கூடாதுன்றதால சரியா வீட்டுல உட்காந்துருப்பேனே, சரி கொல்லிக்காச்சு போலான்றத அங்க வந்து கிளம்பிட்டோம். வாளியில வந்து பாத்தீங்கன்னா ஜூஸ் போட்டு எல்லாம் குடிக்கிறதுக்காக ஜூஸ் வந்து எடுத்துக்கிட்டோம். அந்த அன்னக்குண்டால வந்து சாப்பாடு, ஸ்நாக்ஸ் இது எல்லாமே இருக்கு. வீட்டுக்கும் கொல்லிக்கும் ரொம்ப தூரம்ன்றதுனால எல்லாமே சாப்பிட்றதுக்கு ஈவினிங் தான் வருவோன்றதால எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துட்டு கிளம்பியாச்சு. தம்பி வீட்டுல இருந்தானா வந்து கூட்டு போயிடுவான் வண்டியில, வந்து வேலைக்கு போயிட்டான்றதால நடந்தே வந்து போயிருந்தோம். இந்த ஏரிக்கரை ஓரம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா அவங்க குலதெய்வம் வந்து பாத்தீங்கன்னா ஓர ஓரமா வச்சிருப்பாங்க. அததான் வந்து பாத்துட்டே போயிருந்தோம். பாத்துட்டே போறப்ப பாத்தீங்கன்னா அவுஞ்ச பழம் அந்த மரத்துல வந்து நிறைய இருந்தது. சரி அததான் அம்மா நானும் பறிச்சுட்டே இருக்கோம். ஏன்னா சாப்பிட்டுட்டே போலாம் இல்லையா, அதனால இந்த அவுஞ்ச பழம் நீங்க சாப்பிட்டுருக்கீங்களா பாத்துருக்கீங்களான்னு சொல்லுங்க. அந்த பழம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பிங்க் கலர்ல இருக்கும், ஒரு மாதிரியா இருக்கும், வழவழன்னு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டா இருக்கும். அதனாலதான் பறிச்சுட்டு இருந்தோம். நல்லா நிறைய இருந்தது. அது சீசனா என்னன்னு தெரியல, அந்த ஃபுல்லாவே இருந்தது. நான் போன ஒரு வீடியோல வந்து காமிச்சிருப்பேன். இந்த மரத்துல நிறைய இருந்தது, பாக்கறதுக்கே நல்லா சூப்பரா இருந்தது. அதனால நல்லா பழுத்த பழமா நல்லா பறிச்சுக்கிட்டோம். எங்க ஊர் ஏரி சைட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மரம் நிறைய இருக்கும். எங்க ஊர்ல வந்து இந்த பழத்து பேர் வந்து பாத்தீங்கன்னா அவுஞ்ச பழம் தான் சொல்லுவோம். ஒரு ஒரு ஊர் சைட்ல வேற மாதிரி மூக்கு சளி பழம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். நாங்க சொல்றது வந்து பாத்தீங்கன்னா அவுஞ்ச பழம்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் சாப்பிடறப்ப ஒரு மாதிரியா இருக்கும், அப்புறம் வழவழப்பா நல்லா சாப்பிடறதுக்கு நல்லாவே இருக்கும். எல்லா டைம் இந்த மே மாசம் லீவுக்கு வந்து போனா வீட்டை விட்டு வேற எங்கேயும் போக மாட்டோம். அந்த இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா வீட்லயே இல்ல, கொல்லிக்கு தான் போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டே இருந்தோம். ஒரு சிலருக்கு வந்து எங்க போனாலுமே ஊருக்கு வெளியில வேற எங்க போனாலுமே வீட்டுக்கு வந்தாதான் நம்மளுக்கு ஒரு மாதிரி மனசே வந்து சந்தோஷமா இருக்கிறது. ஆனா அம்மா வீட்டுக்கு போயிட்டா மட்டும் பாத்தீங்கன்னா கணக்கே இருக்காது. ஏன்னா நம்ம வந்து அங்க இருந்து வர்றதுக்கே மனசு வராது. அந்த மாதிரிதான் ஒரு சில பெண்களுக்கு சொல்றேன். இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து கத்திரிக்காய் தோட்டம்லாம் இருந்தது இல்லையா, அப்படி போயிட்டா அது ஒரு வழி இருக்கு. அது வந்து ஏரிக்கிற வழின்னு சொல்லுவோம். இந்த டைம் இப்படி வந்தோமா, இது வந்து பாத்தீங்கன்னா வாக்கிங்கர வழின்னு சொல்லுவாங்க. இந்த வழியாலதான் வந்திருக்கோம். எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா ஆவாரப்பூ பறிக்கிறதுக்காக இந்த வழி வந்திருக்கோம். இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா மினியப்பன் கோவில் சொல்லுவாங்க. நான் சின்ன வயசுல மாட்டு பொங்கல் அப்ப இங்கதான் வந்து பொங்கல்லாம் லைனா வந்து மாடுலாம் ஒரு சைட்ல வந்து மாடு விரட்டுவாங்க. இங்க பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லாருமே ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பொங்கல் வைப்பாங்க. நல்லா இருக்கும். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆகுது அந்த மாதிரிலாம் வந்து பார்த்து. இப்பதான் அந்த கோவில் பக்கமே வரேன். அந்த கோவிலாண்ட இந்த மாதிரி சிற்பங்கள் வந்து நிறைய இருக்கும். எனக்கு இதை பார்த்த உடனே பாத்தீங்கன்னா குந்தவை மாதிரிதான் தெரிஞ்சுது. நான் அதை தான் கொஞ்ச நேரம் வந்து பார்த்துட்டே இருந்தேன். இங்க ஒரு சைட்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு கல்வெட்டுகள், இந்த மாதிரி வந்து சிற்பங்கள் வந்து நிறைய இருக்கும். கல்லுல வந்து நிறைய வடிச்சிருப்பாங்க.
இந்த இடத்துல தான் வந்து நிறைய வந்து ஆவாரம் பூ இருக்கும். தை மாச சீசன் போல இருக்கு, அப்பதான் வந்து நிறைய இருக்கு போல இருக்கு. நான் வந்து இந்த டைம் வந்தேன்னா எதுவுமே கிடைக்கல. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த கோவலக்கட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அரைச்சு குடிச்சா இறந்துருவாங்க இல்லையா, அது வந்து இந்த கோவிலாண்ட நிறைய இருக்கும். ஒரு சிலர் வந்து இங்க வந்து அரைச்சு குடிச்சு இறந்தும் போயிருக்காங்க. இந்த சைட்ல வந்து இங்க வந்து நைட்ல வரக்கூடாது, அதுக்கப்புறம் ஒரு மணி இந்த மதியானத்துல ஒரு மணிக்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது மினியப்பன் கோவில் அப்படின்றதால வரமாட்டோம் நாங்க. இந்த கோயில்ல பகல்ல நடந்து வரப்பே பாத்தீங்கன்னா பயமாதான் இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி இருக்கும். அங்க பாத்தீங்கன்னா அப்படியே நடந்து இந்த வழியெல்லாம் வந்து நாங்க சின்ன வயசுல கால் வைக்காத இடமே கிடையாது, அந்த மாதிரி ஒரு இடம். இந்த பூ வந்து பாத்தீங்கன்னா மல்லிப்பூ மாதிரி இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த கலாக்காயிலே வேற ஒரு கலாக்கா இருக்கும், அதோட பூ இது மல்லிப்பூ மாதிரியே இருக்கும். வாசனை நல்லா சூப்பரா இருக்கும். நாங்களும் வாக்கியங்கிற வழி எதுக்காக வந்தோமோ அதுக்காக நாங்களும் தேடுறோம் தேடுறோம், கண்ணுல ஒரே ஒரு ஆவாரம் பூ கூட கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வாய்க்காலுக்கு அந்த சைட்ல வந்து ஒரே ஒரு ஆவாரம் பூ வந்து நல்லா மஞ்சள் மஞ்சள் நல்லா தெரிஞ்சுது. அதை வந்து பாக்குறதுக்காக தான் சரி பறிச்சு பார்ப்போம் அப்படின்றதுக்காக போனா எங்க தங்கச்சி வந்து நீ பறிக்காத இரு, நான் உள்ள பூந்து போய் பறி பறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சேன். அதுவும் ரொம்ப கிடையாது, அதிகம் கிடையாது, சும்மா ஒரு ரெண்டு மூணு கொத்து தான் இருந்தது. நம்ம என்னவோ சீசன் இல்லாத டைம், நான் தை மாசம் வீட்டுக்கு வந்திருந்தேன். அப்பவே வந்து நான் இவரை கூப்பிட்டேன், வந்து தாவாரம் பூ நிறைய இருக்கும் வாக்கிங்கரையில வா பறிச்சுட்டு வரலாம்னு சொல்லிட்டு. இவர் ஈவினிங் ஆயிடுச்சு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஏன்னா அது அந்த சீசன் டைம்ல தான் அந்த ஆவாரம் பூ வந்து நிறைய பூத்து குலுங்கும், பாக்கிறதுக்கு நல்லா இருக்கும். சீசன் இல்லாத டைம்ல வந்தா இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடைக்கும். இந்த சைடு வந்து நிறைய இருக்கும். ஆனா நாங்க வந்து சீசன் இல்லாத டைம்ல வந்து போனதால பாத்தீங்கன்னா பூவே கிடைக்கல. இந்த ஒரு கொத்து பூ மட்டும் தான் இருந்தது, அதை மட்டும் தான் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து காய வச்சிருந்தேன். இப்ப நாங்க வாய்க்கால் அந்த சைட்ல இருந்து இந்த சைடு வந்து கிராஸ் பண்ணி வந்துட்டோம். வரப்பே பாத்தீங்கன்னா அம்மா அந்த வாய்க்கால் இப்ப தண்ணி வந்ததுன்னா என்ன பண்ணுவோம் என்ன பண்ணுவோம் பசங்க வந்து சொல்லிட்டே இருந்தாங்க. இந்த வாய்க்கால வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் வராங்க. தண்ணி வரப்ப கூட்டு வந்து காமிச்சிருக்கேன், அதுக்கப்புறம் இப்பதான் வராங்க. நல்லா பசங்க வந்து நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த சாத்தனூர் டேம் வந்து தண்ணி ரொம்பிச்சுன்னா திறந்து விடுறப்ப பாத்தீங்கன்னா இந்த ஃபுல்லா அந்த வாய்க்கால் ஃபுல்லா வந்து தண்ணி போகும். அப்பெல்லாம் வந்து பசங்களை கூட்டு வந்து குளிக்க வச்சு எல்லாம் கூட்டு போயிருக்கோம். நாங்க சின்ன வயசா இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா அங்க இருந்து துணியெல்லாம் துவைச்சு எடுத்துட்டு போறதுக்காக இங்க வந்துருவோம், நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பூவெல்லாம் பறிச்சுட்டு ஒரு வழியா வந்து இது வந்து கொல்லி இருக்கு இல்லையா, இது முன்னாடி வந்தா அந்த கத்திரிக்காய் செடி முன்னாடி வந்தா அது ஒரு வழி, இது பின்னாடி பக்கமா வரும். கொல்லி வந்து பக்கத்துலயே வந்து போயிடும். எல்லாம் வந்து டயர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா எலுமிச்சை ஜூஸ் வந்து போட்டு எடுத்துட்டு வந்தோம் ஒரு வாளி நிறையா. அதை தான் வந்து குடிக்கிறதுக்கு ஆளுக்கு ஒரு சொம்பு வந்து எடுத்துக்கிட்டோம். இந்த அந்த எலுமிச்சம்பழ ஜூஸ்ல எங்க அம்மா என்னென்ன பண்ணாங்கன்னா பாத்தீங்கன்னா எலுமிச்சம்பழ ஜூஸ் வந்து சக்கரை எல்லாம் போட்டு உப்பெல்லாம் போட்டு எடுத்துக்கிட்டாங்க. அது கூட வந்து ரெண்டு ஃப்ரைட் பாட்டில் இருக்கு இல்லையா, அதையும் வாங்கி சேர்த்துக்கிட்டாங்க. அது ஒரு டேஸ்டா இருந்தது. பசங்க எல்லாம் குடிச்சிட்டே இருந்தாங்க. நல்லா ஜில்லுன்னு இருக்கு இல்லையா, அதனால ஃப்ரிட்ஜ் இல்லை வீட்டுலன்றதால அதை வாங்கி சேர்த்துட்டு எடுத்துட்டு வந்தாங்க. வந்த டயர்டுக்கு வந்து எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு அடுத்து வேலையை வந்து ஆரம்பிச்சிட்டோம். உடனே வந்து பக்கத்துலயே வந்து ஈச்ச மரம் இருக்கு, அங்க போய் மா பழத்தை வந்து பொறுக்கி உட்காந்து சாப்பிட்டுட்டு அடுத்தது வந்த வேலை என்னவோ அதை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அடுத்ததான் நேற்று வந்து வைக்கல் வந்து கூட்டிட்டு போயிருந்தோம். அதை வந்து கட்டி எடுத்துட்டு வந்து ஒரு இடத்துல வந்து போர் வைக்கணும். ஏன்னா வீட்டுக்கு எடுத்துட்டு போற மாதிரி இல்ல, கொஞ்சம் வைக்கல் தான் இருக்குன்றதால மாடு வந்து கொல்லிக்கு ஓட்டிட்டு வந்தா கட்டுவாங்க இல்லையா, அப்ப கட்டி இந்த வைக்கல் எடுத்து போடலான்றத பக்கத்துல இங்கே வந்து ஒரு இடத்துல வந்து வச்சாச்சு. என் தங்கச்சி எங்க அம்மா தான் அந்த வைக்கல வந்து கட்டி கட்டி, நான் வந்து சும்மா அள்ளி அள்ளி போறது மட்டும் தான் எனக்கு ஒப்புக்கு சப்பானின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வேலை தான் பாத்துட்டேன். இதுக்கெல்லாம் நம்ம வந்து செட் ஆக மாட்டோம். சின்ன வயசுல கொல்லியில நிறைய வேலை செஞ்சிருக்கேன். ஆனா இப்போ கொஞ்ச நாளா வந்து செய்யலையா, கல்யாணம் ஆனதுல இருந்து அதுல இருந்து பாத்தீங்கன்னா எனக்கு வேலை செய்யறதுக்கே எனக்கு கொல்லி வேலை செய்யறதுக்கே முடியாது.
சும்மா வந்து அவங்க செய்யறாங்கன்றதால நானும் சும்மா வந்து வைக்கல கூட்டி கூட்டி அவங்களுக்கு கட்டி கட்டி கொடுத்து அவங்க தூக்கிட்டு போய் வந்து போட்டாங்க. அப்புறம் வைக்கல்லாம் கட்டணதால பாத்தீங்கன்னா நல்லா புடுங்க ஆரம்பிச்சிச்சு வெயில் டைம். நல்லா மோட்டர் வந்து காலையில இருந்து இறங்கிது. அதனால பசங்க எல்லாருமே குளிக்க வந்துட்டாங்க. நாங்களும் சும்மா ஒரு சின்னதா ஒரு குளியல போட்டுட்டு அடுத்தது வேலையை ஆரம்பிச்சிட்டோம். அடுத்ததான் உடனே வந்து சாப்பிட வந்துட்டோம். நின்னுகிட்டே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் டாப்லாம் வந்து ஈரமா இருக்கிறதுனால நின்னுகிட்டே வந்து சாப்பிடுறோம். இலையில தான் வந்து சாப்பிட்டு இருந்தோம். என்ன சாப்பாடுன்னு வந்து பாத்தீங்கன்னா கோதுமை ரவை உப்புமா தான் செஞ்சிருந்தாங்க. சூப்பரா இருந்தது சாப்பிட்றதுக்கு. ஏன்னா குழம்பு இதெல்லாம் சாம்பார் இதெல்லாம் வச்சு எது எடுத்துட்டு வந்தாலும் டைம் ஆயிடும். கொல்லியில வந்து வேலை இருக்கிறதுனால சிம்பிளா வந்து கோதுமை உப்புமா செஞ்சுக்கலாம்னு அம்மா வந்து செஞ்சு எடுத்துட்டு வந்தாங்க. தொட்டுக்கு ஏதோ சட்னி அரைச்சிட்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கே மறந்து போச்சு. சாப்பிட்டுட்டு உட்காந்த உடனே மரத்துக்கு கீழே உட்காந்தாலே நல்லா காத்து எடுக்கலையா அந்த அந்த கொல்லி சைட்லாம். அந்த மாதிரி உட்காந்து கொஞ்சம் தூக்கத்தை போட்டுட்டு உடனே வந்து இந்த வாய்க்கால் பக்கத்துலேயே இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பொன்னாங்கண்ணி கீரை எல்லாம் வந்து நிறைய இருக்கும். இது இந்த வாய்க்கால் வந்து எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா இந்த வாய்க்கால தண்ணி வருது இல்லையா, அதுல இருந்து ஏரிக்கு போய் மொத்தமா வந்து தண்ணி வந்து ரொம்பி போச்சுன்னா அங்க வந்து போகும். அந்த வழிதான் இது. இதுல வந்து பொன்னாங்கண்ணி கீரை நிறைய இருக்கும், நம்மளால பறிக்க முடியாது அந்த அளவுக்கு இருக்கும். நீங்க போய் பறிச்சுட்டு வாங்க, நாளைக்கு ஏன்னா ஊருக்கு எடுத்துட்டு போறதுக்கு தங்கச்சிக்கு எனக்கு பறிச்சுட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால உட்காந்து வந்து பறிக்கும். இந்த இடத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இந்த கட்டுவிரியம் பாம்பு இதெல்லாம் இருக்கும். நான் ஒரு டைம் வீடியோ எடுக்க வரப்ப பாத்தீங்கன்னா கட்டுவிரியம் பாம்பு போயிட்டே இருந்தது. அந்த இடம் தான் இது. பயந்து பயந்து இந்த கீரையை வந்து நான் பறிச்சுட்டு இருந்தேன். பாம்பு இங்க நிறைய இருக்கும், நான் பறிக்க வர மாட்டேன் தங்கச்சி, அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது வா வான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து கீரையை பறிச்சுட்டு இருந்தோம். இந்த இடத்துல தான் ஈச்சம்பழம் மரம் இருக்கு. எப்பவுமே வந்து ஈச்சம்பழம் பொறுக்கிறதுக்கான மரம் இடம் வந்து இதுதான். அது பக்கத்துலயே வந்து நாவல் பழம் மரம் வந்து நல்லா பெரிய மரமா இருந்தது. எவ்வளவு பழம் நிறைய கொட்டி கிடக்கும், அதை வந்து பொறுக்கவே முடியாது. அந்த மாதிரி பெரிய மரம் இருந்தது. அதை வந்து வெட்டிட்டாங்க. அதனால நாவல் பழம் மரமும் வந்து பொறுக்க முடியாது. கீரை வந்து இந்த டைம் வந்து சூப்பரா இருந்தது, பறிச்சுட்டு வந்தோம். ஆனா செய்யறப்பதான் பாத்தீங்கன்னா கடைஞ்சா அது ஏன்னு தெரியல. கடைஞ்சா எங்க வீட்டுல பிடிக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு கடைஞ்சு பார்த்தேன். அப்பயும் வந்து டேஸ்ட் ஒரு மாதிரியா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பொரிச்சேன். பொரிக்கிறப்ப பாத்தீங்கன்னா சிறு கசப்பா இருந்த மாதிரி தெரியுது தெரிஞ்சது, ஏன்னு தெரியல. நல்லா ஃப்ரெஷ்ஷா தான் பார்த்து நல்லா பறிச்சுட்டு வந்தோம். எல்லா டைம் நான் வந்து செஞ்சா நல்லா தான் இருக்கும். அது என்னவோ தெரியல. அங்க வந்து நைட்டு ஒரு நைட்டு வந்து இருந்துட்டு மறுநாள் இங்கேயும் வந்து ரெண்டு நாள் கழிச்சு நான் செஞ்சதால என்னன்னு தெரியல, கீரை வந்து ஒரு மாதிரியா தான் இருந்தது. எப்பவுமே பொரிச்சா நல்லா சூப்பரா இருக்கும். ஆனா இந்த டைம் வந்து கீரை வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஒரு மூணு நாள் வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து செஞ்சேன். அதனால என்னவோ தெரியல, கீரை ஒரு மாதிரியாவே இருந்தது. இவ்வளவு கீரை வந்து பறிச்சு எடுத்துட்டு வந்திருந்தோம். ஃபுல்லா வந்து ஆஞ்சு முடிச்சுட்டு இது வந்து உங்க ரெண்டு பேருக்குமே எடுத்துட்டு போறதுக்கு பத்தாது, நீங்க பக்கத்துல பக்கத்துல யாருன்னா தெரிஞ்சவங்களுக்கு வந்து கொடுங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் போய் எங்க அம்மா வந்து மடியில பறிச்சு அவங்க வந்து ஆய தேவையில்ல, அப்படியே வந்து கிள்ளி கிள்ளி ஆஞ்சே எடுத்துட்டு வந்திருந்தாங்க கீரை. ஆனா இவ்வளவு ஆர்வத்துல வந்து இவ்வளவு கீரை இருந்ததுன்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு வந்துட்டோம். ஆனா உட்காந்து ஆய ஆய என்னடா இது இவ்வளவு நேரம் ஆயிரமே அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. பக்கத்துலயே வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து உப்புக்கல்லை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை சாப்பிட்டுக்கிட்டே வந்து கிளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கீரைலாம் ஆஞ்சு முடிச்சுட்டு பக்கத்துலயே வந்து அப்பா பாத்தீங்கன்னா வைக்கெல்லாம் கூட்டிட்டோம் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து எரிய வச்சுட்டா நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்பு நடுறதுக்காக ஏர் ஓட்டணும். அதுக்காக வந்து ஏர் ஓட்டுனப்ப அந்த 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 வைக்கல்லாம் வந்து மாட்டிக்கும் இல்லையா, அதனால வந்து கொளுத்தி விட்டாரு ஃபுல்லா வந்து. அது ஒரு பனைமட்டையில போட்டு அப்படியே கொல்லி ஃபுல்லா சுத்தி வந்தாலே அதை வந்து புடிச்சுக்கின்றதால அந்த மாதிரிதான் சுத்தி வந்துட்டு இருந்தாரு. பசங்களை வந்து நான் சுத்துறேன் நான் சுத்துறேன்னு சொல்லி சுத்திட்டு இருந்தானுங்க நல்லா. என்னோட சின்ன வயசுல பாத்தீங்கன்னா இந்த கொல்லியில வந்து மறக்க முடியாத விஷயங்கள் நிறைய இருக்கு. அந்த மாதிரி இப்பதான் வந்து நெல்ல இருக்கிறதுக்குலாம் மிஷின் வந்துருச்சு. அப்பெல்லாம் வந்து மிஷின் எல்லாம் கிடையாது இல்லையா. அந்த மாடு வந்து ரெண்டு மாடு பூட்டி அதுக்கு மேல அடிச்சு அடிச்சு அந்த நெல்லை போட்டுட்டு அதுக்கு மேல வந்து ஓட்டுவாங்க. மீதி இருக்கிற நெல்லெல்லாம் வந்து கீழே கொட்டும். அந்த மாதிரி எல்லாம் வந்து நான் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடம் வந்து லீவ் போட்டு அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த மாட்டை வந்து சுத்தி சுத்தி விடுறது தான் என்னோட வேலை. அந்த மாதிரி சுத்தி சுத்தி எனக்கெல்லாம் தூக்கம் வந்துடும். மாடு வந்து நெல்லு மேல அந்த நெல்லு தட்டு இருக்கு இல்லையா, அது மேல வந்து சுத்தணும். தூக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து மாட்டை ரெண்டையும் ஓட்டி விட்டுருவோம். இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிருக்கேன். எனக்கும் கொல்லி வேலை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய எல்லா வேலையும் தெரியும். இப்ப வந்து கல்யாணம் ஆனதுல இருந்து அதை செய்யறது கிடையாது. அதுல இருந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மறந்து போச்சு. மத்தபடி பாத்தீங்கன்னா எனக்கு எல்லாமே நடவு அறுக்கிறது எல்லாமே தெரியும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தம்பி மேல ஏறி இளநீ வந்து பறிச்சிருந்தான். நுங்கு தான் வெட்டி தர சொல்லி கேட்டிருந்தோம். நொங்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய மரத்துல இருக்கு. அதுவும் வந்து எல்லாம் இப்ப மழை பெஞ்சதால முத்தி போச்சுன்னு சொல்லிட்டான். அதனால இளநீ மட்டும் இருந்ததுன்னு சொல்லிட்டு அதை வந்து பறிச்சு கொடுத்திருந்தான். அவன் வந்து பறிச்சு போடவே அப்பா வந்து வெட்டி வந்து கொடுத்துட்டே இருந்தாரு. ஆளுக்கு ஒரு இளநீ வந்து குடிச்சிக்கிட்டே தான் ரொம்ப சூப்பரா இருந்தது. நல்லா இளநீ வந்து பாத்தீங்கன்னா நிறைய தண்ணி குடிக்கவே முடியல அந்த மாதிரி இருந்தது. அதனால நாங்க வந்து ஒரு வாளியில ஊத்தி வச்சுக்கிட்டோம்.
தண்ணியை வந்து
வழுக்கிய வந்து ஒரு கப்புல வந்து வழி வழிச்சு வச்சுக்கிட்டோம். அப்பதான் நம்ம சாப்பிடலான்றதுனால. இது வந்து எங்க வீட்டு மரம் கிடையாது, பக்கத்து கொல்லிக்காரு மரம். சரி கேட்டா சொல்லிக்கலான்றதுக்காக அம்மா நீங்க தானே வந்திருக்கீங்க, சரி வெட்டி குடிங்க அப்படின்னா சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்க எதுக்காக வந்தோமோ அந்த வேலை வந்து செய்யவே இல்லை. வீட்டுல இருந்து வர்றதுக்கு முன்னாடியே அப்பா வந்து எள்ளுக்காய் வந்து போர்ல இருந்து எடுத்து காய வைக்கிற வேலை, அதுக்காக தான் நாங்க வந்தோம். அவர் நாங்க வர்றதுக்கு முன்னாடியே காய வச்சுட்டாரு. அதுக்காக வந்தது வேலையை விட்டுட்டு மீதி எல்லா வேலையும் வந்து செஞ்சுட்டு இருந்தோம். இளநீ வந்து எங்க கிடைக்குது, இளநீ குடிச்சே வந்து ரொம்ப நாள் ஆகுதுன்றதுனால நல்லா இளநீ சூப்பரா வந்து குடிச்சிட்டு அடுத்ததா வந்து ஈவினிங் மேல டைம் ஆகி போச்சு. இப்ப வந்து எள்ளுக்காய் வந்து அங்க காய போட்டு வச்சிருக்காரு, அதுதான் வந்து எடுக்க போறோம். எள்ளுக்காய் வந்து ஃபர்ஸ்ட் அறுத்துட்டு ஒரு மூணு நாள் போல போர் வந்து வச்சிடணும். போர் வந்து வச்சுட்டு பிறகு நாலாவது நாள் தான் எடுத்து வந்து இந்த மாதிரி காய வைப்பாங்க. அப்பதான் அந்த பழம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா அந்த எள்ளுக்காய் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பழுத்து போய் கீழே கொட்டுற மாதிரி இருக்கும். இது வந்து பக்கத்து கொல்லிக்காரங்க தான் காய வச்சிருக்காங்க. எங்களது வந்து அங்க வந்து காய வச்சிருக்காங்க. படுதா இல்லாம காலையில இருந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அவஸ்தைப்பட்டாரு அப்பா. எங்க அப்பா வந்து எப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இப்ப வந்து ஒரு பொருள் வந்து இப்ப நீ பக்கத்துல நீ நிக்கிறீங்கன்னா வச்சுக்கோ, என்கிட்ட அந்த பொருள் இல்லைன்னு சொன்னா என்கிட்ட இருக்கு நீ வா வந்து எடுத்துக்கோ அப்படின்னு வந்து சொல்லுவாரு. அந்த மாதிரி இந்த மாதிரி படுதா வாங்கிட்டு வந்து வச்சதெல்லாம் வந்து இறவை அந்த மாதிரி கேட்கறவங்க எல்லாம் கொடுத்து கொடுத்து அவங்க வெயில்ல வந்து போட்டு வச்சு பாத்தீங்கன்னா அந்த படுதா வந்து வீணா போச்சு.
கொடுத்து கொடுத்து
இப்ப இவருக்கு ஒரு படுதா வந்து தேவைன்னா வந்து யாருமே வந்து கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு எலுக்கா வந்து காய வைக்கிறதுக்கு படுதாவே இல்லைன்றதுனாலே படுதா வந்து அதிகமா வந்து நிறைய காய வைக்கல, சும்மா ஒண்ணு மேல ஒண்ணுமே காய வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் தம்பி போயிட்டு அவங்க ஃப்ரெண்டு வீட்டுல யாருக்கிட்டே வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தான் படுதா. அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் நிறைய வந்து காய வச்சுது. இந்த எள்ளுக்காய் உழுக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு நாலு டைம் வந்து உழுக்குவாங்க. உலுக்கி உலுக்கி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எடுக்கிறப்ப அந்த கீழே வந்து எள்ளு நல்லா கீழே கொட்டி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதை எடுத்து இதோட அந்த வேலை வந்து முடிஞ்சிடாது. அதுல வந்து நிறைய குப்பை இருக்கும், அந்த தழை இருக்கும், அதை வந்து தூத்தணும். அது அந்த தூத்துறது வந்து பாத்தீங்கன்னா காத்து வரணும். காத்து இருக்கிற டைம்ல தான் தூத்துனாதான் அந்த தூசி இருக்கிறதெல்லாம் வந்து போகும். அந்த மாதிரி கிளீன் பண்ணி கொடுத்தாதான் அந்த கமிட்டியில வந்து ஒரு ரேட் வந்து போகும். அதனாலதான் அந்த எள்ளுக்காக வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ விலை விற்கிது போலக்கு நல்லெண்ணெய் இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் மானவாரியில வந்து போட்டிருந்தாங்க. அந்த எள்ளு வந்து உலுக்கி எப்பவுமே கமிட்டியில வந்து போட்டாங்க. அந்த கமிட்டியில வந்து பாத்தீங்கன்னா விலை வந்து எள்ளு வந்து ஒன்பதாயிரம் போயிருந்தது. அதுக்கப்புறம் ரேட் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கம்மியாயிடும். நிறைய வந்து எள்ளு வர வர பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து எள்ளு ரேட் வந்து கம்மியாயிடும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஏழாயிரம் போகுதுன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. எள்ளு அறுவடையில இவ்வளவு வேலைகள் இருக்கு. இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் போல வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். இன்னைக்கு யாரெல்லாம் ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க பாக்கலாமா? ராஜ் சிஸ்டர் வந்து ஒரு ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க. ஹாய் ராஜ் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? அடுத்ததா வந்து தீபா சிஸ்டர் ஹாய் சொல்ல சொல்லியிருக்காங்க. ஹாய் தீபா சிஸ்டர், எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்க. அடுத்ததா நம்ம ஃபேமிலில சுலோச்சனா சிஸ்டரோட கணவருக்கு பாஸ்கர் அண்ணாவுக்கு பிறந்த நாள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அண்ணா. எப்போ ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.